thayanidhi அழகிரிக்கு உடல்நிலைக்கு என்னதான் பிரச்சனை? கட்சி பதவியை மட்டும் பறிக்கலை, சஸ்பெண்ட் கூட பண்ணலை, கட்சியை விட்டே நீக்கிவிட்டார். கிரானைட் குவாரிகளை ஒதுக்கீடு செய்வதில் ஊழல் செய்தார் என்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்தன. தம்பி மகன் udhyanidhi தன்னை பார்க்க வருகிறார், பெரியப்பா மு க அழகிரியின் வீட்டுக்கு திடீர் விசிட் செய்தார் அமைச்சர் udhyanidhi stalin. ஸோ அவர் அங்கே வந்து போனது வெட்ட வெளிச்சமானது. தென்மண்டல தளபதியே தலைமையேற்கவா என்பது மாதிரியாக துரை thayanidhi அரசியலுக்கு வர வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்து பல போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. தூக்கம் கலைந்து எழவில்லை. அவரை மருத்துவமனையில் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த மூளைக்கு ரத்தம் செல்வது தடைப்பட்டிருக்கிறது. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thirai Koothu நேயர்களே, கலைஞர் கருணாநிதியின் பேரன் thayanidhi அழகிரிக்கு உடல்நிலைக்கு என்னதான் பிரச்சனை? சினிமா துறையில் மிக வேகமாக தயாரிப்பாளராக வளர்ந்து கொண்டிருந்த துரை thayanidhi திடீரென்று சினிமா துறையில் சைலண்ட் ஆனது ஏன்? துரை thayanidhi அரசியலில் தன் அப்பா அப்பாவிடமிருந்து விலகி போன அந்த வாய்ப்பை, அந்த இடத்தை தான் பிடிக்க நினைத்தாரா? இதை பற்றிலாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கலைஞர் கருணாநிதியின் மனைவி தயாளு அம்மாளின் முதல் மகன், அதாவது கலைஞர் கருணாநிதிக்கும் தயாளு அம்மாளுக்கும் பிறந்த முதல் மகன்தான் மு க அழகிரி. இரண்டாவது மகன் stalin. stalin ஐ பொறுத்த வரைக்கும் அவர் சின்ன வயசுலேருந்தே, மாணவ பருவத்திலிருந்தே திமுகவில் தன்னை இணைத்து கொண்டு கட்சிக்காக நிறைய உழைத்திருக்கிறார். கட்சிக்காக சிறைக்கும் சென்றிருக்கிறார், துன்பங்களை அனுபவித்திருக்கிறார். எனவே அவருக்கு இயல்பாகவே கட்சிக்காரர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்தது. ஆனால் மு க அழகிரியை பொறுத்த வரைக்கும் அவருடைய வீடு மதுரையில் இருந்தது. கொஞ்சம் வயதானதுக்கு பிறகுதான் அவர் அரசியலுக்கே வந்தார். வந்து மதுரை மற்றும் அதை சார்ந்த மாவட்டங்களில் திமுகவில் தன்னுடைய செல்வாக்கை வளர்த்து கொண்டார். மதுரை திருமங்கலத்தில் ஒரு இடைத்தேர்தல் நடைபெற்ற போது அங்கே வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கும் அந்த மிக தவறான ஒரு நடைமுறை அங்கேதான், அந்த மதுரை திருமங்கலத்தில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டது தமிழக அரசியலில். இது தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு அவலமான அத்தியாயம். அதற்கு அந்த பணம் கொடுக்கும் நடைமுறையை மு க அழகிரி தான் தொடங்கி வைத்தார் என்று மீடியாக்களில் செய்திகள் வந்தன. இதன் பிறகு அந்த கட்சி அதில் பெரிய வெற்றி பெற்ற பிறகு தென் மண்டல அமைப்பு செயலாளர் என்கிற பதவியை, அதாவது மதுரை உள்ளிட்ட பல மாவட்டங்கள் அடங்கிய தென் மண்டல அமைப்பு செயலாளர் என்ற பதவியை கலைஞர் karunanidhi அழகிரிக்கு வழங்கினார். அழகிரி தென்மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சக்தியாக உருவெடுத்து கொண்டிருந்தார். தென்பகுதியை பொறுத்த வரைக்கும் stalin ஒரு பெரிய சக்தியாக உருவெடுத்திருந்தார். இந்த நிலையில் மதுரையில் ஸ்டாலினுடைய ஆதரவாளர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள், ஓரங்கட்டப்பட்டார்கள். இந்த மாதிரியான பிரச்சனைகள் காரணமாக அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டைகள் வந்தது. ஏன்னா ஒரே உரையில் இரண்டு வாள்கள் இருக்க முடியாது என்பது நியதி. எனவே கட்சியில் கலைஞருக்கு அடுத்தது ஸ்டாலினா அழகிரியா என்கிற கேள்வி விஸ்வரூபம் எடுத்தபோது அழகிரி செய்த சில செயல்பாடுகளால் மனம் வெறுத்து போன கலைஞர் karunanidhi ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வாக்கில் என்று ஞாபகம், அதாவது கலைஞர் காலமாவதற்கு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பாக மு க அழகிரியை கட்சியை விட்டே நீக்கிவிட்டார். கட்சி பதவியை மட்டும் பறிக்கலை, கட் சஸ்பெண்ட் கூட பண்ணலை, கட்சியை விட்டே நீக்கிவிட்டார். இதன் பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் மதுரை சார்ந்த மாவட்டங்களில் திமுக வேட்பாளர்கள் அதிகாரப்பூர்வமாக நிறுத்தப்பட்ட திமுக வேட்பாளர்களை தோற்கடிப்பதற்கு மு க அழகிரி உள்ளடி வேலைகள் பார்த்தார் என்று கூட அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறார்கள். அதன் பிறகு மெதுவாக அரசியலிலிருந்து விலகி கொண்டார் மு க அழகிரி. அதுக்கு அவருடைய வயது மூப்பு கூட காரணமாக இருக்கலாம். இன்றைக்கு அழகிரிக்கு எழுபத்தி ரெண்டு வயதாகிறது. இவருடைய இவருக்கு வந்து மூன்று வாரிசுகள். ஒன்று துரை thayanidhi, இரண்டாவது கயல்விழி, மூன்றாவது அஞ்சுக செல்வி என்கிற மகள். இந்த துரை thayanidhi ஒரு சினிமா தயாரிப்பாளராக உருவெடுத்தார். அதற்கு முன்பாக நடைபெற்ற இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வேண்டும். மு க அழகிரி கட்சியில் செல்வாக்கோடு இருந்தபோது அவர் திமுக தலைமையினால் மத்திய கா காங்கிரஸ் ஆட்சியின் போது மத்திய உரம் மற்றும் ரசாயனத்துறை அமைச்சராக ஆக்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் துரை thayanidhi மதுரை மற்றும் அதை சார்ந்த பகுதிகளில் கிரானைட் குவாரிகளை ஒதுக்கீடு செய்வதில் ஊழல் செய்தார் என்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்தன.
அதற்கு அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜெயலலிதா தலைமையில் அதிமுக ஆட்சி அமைந்தபோது ஜெயலலிதா அந்த கிரானைட் குவாரிகள் ஊழல் பற்றி விசாரிப்பதற்கு ஆணையிட்டார். கோர்ட்டும் கூட மதுரை மாவட்ட கலெக்டராக அப்போது இருந்த சகாயம் ஐஏஎஸ் என்கிற மிக நேர்மையான அதிகாரியை கோர்ட் நியமித்தது. மதுரையில் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் கிரானைட் குவாரிகளை ஒதுக்கீடு செய்ததில் ஊழல் நடைபெற்றிருக்கிறதா, அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறதா என்பதை விசாரிக்க திரு சகாயத்தை நியமித்தது கோர்ட். திரு சகாயம் விசாரணைகள் நேரடி ஆய்வுகள் நடத்தி இந்த கிரானைட் குவாரிகள் ஒதுக்கீடு செய்ததில் அரசுக்கு பதினாலு ஆயிரம் கோடி ரூபாய், ஃபோர்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ் ருபீஸ் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டதாகவும் இதில் துரை thayanidhi க்கு பங்கு இருப்பதாகவும் அறிக்கை கொடுத்து விட்டார். இதையடுத்து தான் எந்நேரமும் கைதாக கூடும் என்கிற ஒரு சூழலில் துரை thayanidhi சிறிது காலம் தலைமறைவாக இருந்தார். தலைமறைவாக இருந்தபடியே தன் வக்கீல் மூலம் முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்தில் விண்ணப்பித்து அவருக்கு முன்ஜாமீன் கிடைத்த பிறகு கோர்ட்டுக்கு வந்து சரணடைந்து அதன் பிறகு அந்த வழக்கு வேகம் எடுத்தது. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வேகம் எடுத்தது. ஆனால் அதன் பிறகு என்ன ஆனதோ தெரியவில்லை. அந்த வழக்கின் நிலை இன்றைக்கு மீடியாக்களின் வெளிச்சத்துக்கே வராமல் இருக்கிறது. நம் நாட்டில் பல ஊழல் வழக்குகளும் எப்படி காலப்போக்கில் மக்களால் மறக்கப்பட்டு விடுகிறதோ அப்படிப்பட்ட வழக்குகளில் ஒன்றாகத்தான் இதையும் கருத வேண்டியிருக்கிறது. இது இந்த காலகட்டத்தில்தான் Durai Dayanidhi Cloud Nine Pictures என்கிற ஒரு சினிமா பட கம்பெனியை தொடங்கி நிறைய படங்களை தயாரித்தார், விநியோகம் செய்யவும் செய்தார். தமிழ் படம் என்கிற ஒரு படம், மிர்ச்சி சிவா நடித்த படம் அது. அதுக்கப்புறம் ஜெய் அஞ்சலி நடித்த தூங்கா நகரம், அதுக்கப்புறம் அஜித் த்ரிஷா நடித்த மங்காத்தா திரைப்படம், இது வந்து ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. அதுக்கப்புறம் தன்னுடைய கசின் பிரதர் அருள்நிதி நடித்த தகராறு என்கிற படம், அதுக்கப்புறம் ஜெய் சுவாதி நடித்த வடகரி என்கிற படம், இதெல்லாம் துரை thayanidhi தயாரித்த படங்கள். இது தவிர சூர்யா நடித்த வாரணம் ஆயிரம், சூர்யா நடித்த இரத்த சரித்திரம், இன்னும் பல வா சிம்பு நடித்த வானம், அப்புக்குட்டி நடித்த அழகர் சாமியின் குதிரை, இது போன்ற இன்னும் பல படங்களை அவர் டிஸ்ட்ரிபியூட்டராகவும் விநியோகம் செய்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில்தான் அவர் ஊழல் செய்த பணத்தில்தான் திரைப்படங்களை தயாரித்தார் என்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் எழுந்தபோது அந்த கிளவுட் நைன் பிக்சர்ஸ் என்பதையே மூடிவிட்டு மீகா என்டர்டெயின்மெண்ட் என்கிற ஒரு புதிய பட கம்பெனியை தொடங்கினார். அந்த மீகா என்டர்டெயின்மெண்ட் ப்ரொடக்ஷன் ஆகத்தான் அந்த ஜெய் சுவாதி நடித்த வடகரி என்கிற திரைப்படம் கூட வெளியாகியிருக்கிறது. இவர் உதயநிதி stalin உக்கு போட்டியாக சினிமாவிலும் வருவார், அரசியலிலும் வருவார் என்று எல்லா மீடியாக்களும் பேசின. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டத்துக்கு பிறகு சினிமாவிலிருந்து இவர் துரை thayanidhi சைலண்ட் ஆகிவிட்டார். படங்கள் தயாரிக்கவும் இல்லை, படங்கள் விநியோகம் செய்யவும் இல்லை. அதற்கு என்ன காரணம் என்பது தெரியவில்லை. அந்த மீகா என்டர்டெயின்மெண்ட்டு சார்பாக கூட அதுக்கு பிறகு இந்த லாக்டவுன் சமயத்தில் ஒரே ஒரு ஷார்ட் ஃபில்ம் மட்டும் டைரக்ட் பண்ணியிருந்தார். அதில் அமீர் நடித்திருந்தார். மற்றபடி அந்த மீகா என்டர்டெயின்மெண்ட்டு கூட வந்து இன்றைக்கி சைலண்ட்டாக தான் இருக்குது பல வருடங்களாக. இது தவிர முக்கியமாக சுட்டி காட்ட வேண்டிய இன்னொரு விஷயம், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி என்று ஞாபகம், பொங்கல் சமயத்தில் இது மீடியாக்கள் ஃபோட்டோவோட செய்திகள் வந்திருக்கு. பெரியப்பா மு க அழகிரியின் வீட்டுக்கு திடீர் விசிட் செய்தார் அமைச்சர் உதயநிதி stalin. அப்போது உதயநிதி தரப்பில் இது மீடியாக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் தம்பி மகன் உதயநிதி தன்னை பார்க்க வருகிறார், தன்னையும் தன் மகன் துரை தயாநிதியையும் பார்க்க வருகிறார் என்று ஃபோனில் தகவல் கிடைத்த உடனே மு க அழகிரி தான் ப்ரெஸ்ஸுக்கு தகவலை சொல்லிவிட்டார். அங்கே பத்திரிகைக்காரங்களெல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. ஸோ அவர் அங்கே வந்து போனது வெட்ட வெளிச்சமானது. அவர் அங்கே வந்த பெரியப்பாவை மரியாதை நிமித்தமாக ஆசீர்வாதம் வாங்க வந்தேன் என்று மட்டும் சொல்லிவிட்டார் உதயநிதி. ஆனால் அவர் அங்கு வந்தது உதயநி துரை துரை thayanidhi அரசியலில் இறங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வதற்காக வந்தார் என்று செய்திகள் வெளியாகின. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் கடந்த ஆண்டு அக்டோபர் மாத வாக்கில் மு க அழகிரி மற்றும் துரை thayanidhi ஃபோட்டோக்களை அச்சடித்து மாவட்டம் முழுவதிலும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. அஞ்சா நெஞ்சனின் புதல்வனே தலைமை ஏற்கவா, தென்மண்டல தளபதியே தலைமை ஏற்கவா என்பது மாதிரியாக துரை thayanidhi அரசியலுக்கு வர வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்து பல போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. இந்த நிலையில்தான் கடந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி துரை thayanidhi தூங்கியவர் அதற்கு பிறகு தூக்கம் கலைந்து எழவில்லை. அவரை மருத்துவமனையில் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்தாங்க குடும்பத்தினர். அப்போது அவருக்கு மூளையில் இரத்த இரத்தம் உறைந்திருப்பதாக, அதாவது நம்ம மூளைக்கு வந்து இரத்தம், ஆக்சிஜன் இது ரெண்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் போய் வந்து கொண்டு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து மூளையின் கட்டுப்பாட்டில் எல்லா உறுப்புகளும் செயல்பட முடியும். அந்த மூளைக்கு இரத்தம் செல்வது தடைப்பட்டிருக்கிறது சொன்ன டாக்டர்கள் உடனடியாக ஒரு அறுவை சிகிச்சையும் செய்தார்கள் மூளையில். ஆனால் அதன் பிறகும் அவருக்கு நினைவு திரும்பவில்லை. இதையடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதத்தில், மார்ச் இரண்டாவது வாரத்தில் அவரை இங்கே அப்போலோவில் ட்ரீட்மெண்ட்டு திருப்தி இல்லை என்பதாலா என்னன்னு தெரியலை, வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அவருடைய குடும்பத்தார். இப்போது வேலூர் சிஎம்சியில் ஐசியூவில் இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் தீவிர சிகிச்சையில் இருக்கிறார் துரை thayanidhi. எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வருகிற செய்திகள் மக்களின் விழிப்புணர்வுக்கானவை, ஜனநாயகத்துக்கானவை. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.